கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உருவாகக்கூடிய மாறுதல்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டயோக பலன்களும் என்னென்ன என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு வலுவிழந்து நீச்சமடைகிறார். சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வலு இழப்பது என்பது வரவேற்கத்தக்க நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. எனவே அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் நிறைய உண்டு. வெகுகாலங்களாக ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அபரிவிதமான பணவரவிற்கான அற்புதமான நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மன மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் அமைகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டதை மனதில் நினைத்ததை திட்டமிட்டதை அதன்படியே மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடித்து அபரிவிதமான நன்மைகளை அனுபவ பூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. அரசியல் ரீதியான பணிகளில் எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அதீதமாக பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் எளிதாக தீர்க்க முடியும். அது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் விரைவில் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். புதன் ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் தடைகள் என எல்லாம் விலகும். வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைய உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. புதனின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பார்ப்பதை விட கல்வி சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரைவில் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்து பயணிப்பது என்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும்.
ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது மற்றும் ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் மறையும். தேவையில்லாத அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் பணிசுமைகள் குறையும். என்பது மட்டுமில்லாமல் பல விதங்களான பிரச்சனைகள் உடைத்தெறியப்பட்டு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். மங்களகாரகன் சகோதரகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டு. விளைச்சல்களும் வருமானங்களும் விவசாயத்தில் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஏதேனும் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைக்க முடியும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, காவல்துறை போன்ற பலவற்றில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் வக்ர இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதங்களிலும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பழைய நண்பர்கள் மட்டுமில்லாமல் புதிய நண்பர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தின் அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர் ஒருவரின் உதவியால் அபரிவிதமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்களை நெருக்கடிகளை நுணுக்கமாக நுட்பமாக உடைத்தெறிந்து எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியான காரியங்களில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக தக்க நேரத்தில் சாதகமாக அமையும். இந்த நேரத்தில் வியாபாரத்தில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைகிறது. சரியாக கணக்கச்சிதமாக நன்கு திட்டமிட்டு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அபரிவிதமாக கிடைக்கும். நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக தோஷமில்லாத பகைகிரகங்களே இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் அதிசாரமாக உச்சம் பெறுவது அபரிவிதமான அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
எனவே தேவையில்லாத பொருள்களை சொத்துக்களை வாங்குவதன் மூலமாக ஏற்பட்டுக் கொண்டிருந்த வீண் பண விரயங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். பகைவர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களையும் ஆதாயங்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வீண்விரய மருத்துவ செலவுகள் முற்றிலுமாக மறையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், சண்டை சச்சரவுகள் என பல விதங்களான பிரச்சனைகள் முழுவதுமாக விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே, அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு இடையே, உற்றார் உறவினர்களுக்கு இடையே, நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சின்ன சின்ன சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை எளிதாக கையாண்டு சமாளித்து ஒற்றுமை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் அபரிவிதமான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட்டு பலவிதங்களான சுபநிகழ்வுகளை துளியளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ராகுவையும் உங்களுடைய ஜென்மராசியையும் குரு பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைப்பதால் ராகுவால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இல்லை. அது மட்டுமில்லாமல் ராகு உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்குள் கேது பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கேது சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான நல்லபல சுப நிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நிழல் கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இல்லை, தவிர்த்து நற்பலன்களை நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில், இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் எதிர்பாராததும் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதும் இனிதாக நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான நல்லபல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. இந்த காலகட்டத்தில் எல்லோரையும் எல்லாவற்றையும் அனுசரித்து செல்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. எனவே அற்புதமான அருமையான நல்லபல மாறுதல்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நன்கு அறிந்து தெரிந்து உணர்ந்து கொள்வதற்கான ஆற்றல்களை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன.
இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பல விதங்களான சிக்கல்கள் சிரமங்களை உடைத்து எறிந்து நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். நிச்சயமாகவே இந்த தருணங்களில் குருவின் உச்சம் என்பது மட்டுமில்லாமல் சூரியனின் நீச்சம் சுக்கிரனின் நீச்சம் என கிரகங்களில் உருவாகக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அதீதமாக உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. பலவிதங்களான நிகழ்வுகளை மிகச் சிறப்பானதாகவும் சாதகமில்லாமலிருந்த எல்லா விதமான பணிகளையும் உங்களுக்கு சாதகமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பெரியோர்களுடைய குருமார்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதங்களும் அனுக்கிரகங்களும் உங்களுக்கு முழுவதுமாக நிறைந்து கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் பலவிதங்களான தவறுகளால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களிலும் சிரமங்களிலும் மாட்டிக்கொள்கிறீர்கள் என்றால் அவ்வாறான சிரமங்களிலிருந்து எப்படி வெளிவருவது, பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது என்று நன்கு சிந்தித்து அவற்றிலிருந்து எளிதாக கனக்கச்சிதமாக வெளிவருவதற்கான ஆற்றல்களை கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்தாலும் அப்பேற்பட்ட சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் சரியான தீர்வு என்ன என்பதை துல்லியமாக நுணுக்கமாக நுட்பமாக அறிந்து தெரிந்து வெற்றி பாதையில் பயணிப்பதற்கான ஆற்றல்கள் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய சகபணியாளர்களாக இருப்பவர்களிடம் சிக்கல்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை அவரிடம் பேசி தீர்ப்பதற்கான அற்புதமான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மூன்றாம் நபரை நம்புவதை தவிர்த்தல் அற்புதமான அருமையான நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் தொழில் வியாபாரம் உத்தியோகம் அரசியல் கலைத்துறை என பல விதங்களில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை எளிதாக கையாண்டு அவ்வாறான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளாகவும் முன்னேற்றங்களாகவும் வளர்ச்சியோகங்களாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் எப்படி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று நன்கு ஆராய்ந்து பார்த்து சரியாக செய்வதற்கான ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமல் பல விதங்களான பணிகளை கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களும் கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. இந்த வாரத்தை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள இஷ்டதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.